என்னம்மா எல்லாம் ஊருக்கு போறீங்களா?
நம்ம எந்த ஊருக்கு போறோம்? பக்கத்து ஊருக்கு தான் போறோம்.
பக்கத்து ஊருக்கா? என்ன விசேஷம்?
பங்கஜத்தா இருக்காங்கல்ல, அவங்க பேரனுக்கு காது குத்து, அதான்.
அது நாளைக்கு தானே பத்திரிக்கை வச்சாங்க, இன்னைக்கே போறீங்க?
தெரிஞ்சவங்களா இருந்தால் நாளைக்கு விசேஷத்துக்கு போனால் போதும். நம்ம சொந்த பந்தம் அப்படி இருக்கும்போது மற்றவங்கள மாதிரி போக முடியுமா? அதான் முன்னாடியே போனோம்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும் வைக்கணும்ல, அதான் எல்லாரும் கிளம்பிட்டோம்.
அப்படியா? சரி சரி. எங்க ரவியை காணோம்?
அவர் வேலைக்கு போயிட்டாருங்கக்கா.
அப்ப ரவிக்கு சாப்பாடு?
அவரும் அங்கே வந்துடுவாரு.
சரி சரி, அப்படியே போய் பேத்தியும் பார்த்துட்டு வந்துருங்க.
போகிறதே அதுக்கு தானே.
சரிம்மா சரிம்மா, பார்த்து எல்லாம் சந்தோஷமா போயிட்டு வாங்க.
அது குத்துக்கு எல்லாரும் வந்துருங்க மறக்காம.
ஆ, பத்திரிக்கை வச்சிருக்காங்கல்ல, நாங்க வந்துருவோம்.
சரிம்மா, போயிட்டு வரோம்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. அன்பு, உங்க பாப்பாவை பார்க்க போறியா? சரிம்மா சரிம்மா, போயிட்டு வாங்க.
ஆமா, எங்கிட்டாவது பைய எடுத்துட்டு கிளம்பிட்டோம்னா போற வாரவங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டே போறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுறோம்லம்மா. என்னம்மா பண்றது, தெரிஞ்ச ஊரு, யார்கிட்டயும் சொல்லாமையா போக முடியும்? ஆமா, அதுவும் சரிதான். சரி வாங்க போவோம். ஏத்த பேசாட்டுக்கு உங்களை வீட்டிலே இருக்க சொல்லிட்டு வந்திருக்கலாம். ஏமா நீங்களே கையை வலின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, வலியோட நடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. கம்முன்னு வீட்டில் இருந்தீங்கன்னா அவர் வரும்போது கூட கூட்டிட்டு வந்திருப்பாரு. இதுல என்னவா இருக்குது? கை தானே வலி, காலா வலி, அது போவான். வீட்டில் இருந்தாலும் சரியா இருக்கும். நாலு பேரை பார்த்தோம்னா பேசிக்கிட்டு இருந்தா வலியும் தெரியாது ஒன்றும் தெரியாது. ஏங்க ரோட்ல பாருங்க எதெல்லாம் நடந்து போகுதுன்னு. யாரு உனக்கு அன்னைக்கு கொடுத்தது பத்தலன்னு நினைக்கிறேன். என்ன இன்னும் ரெண்டு கண்ணத்துக்கு வேணும்னு தோணுதோ?
என்ன ஓவர் திமிரா? கொழுப்ப கரைச்சு போடுவேன். திமிரு தானே பேசிட்டு இருந்தனா?
ம், உனக்கெல்லாம் பயந்துகிட்டு இருந்த சாண்டியெல்லாம் எப்பயோ போய் சேர்ந்தாச்சு. இனிமே ஏதாவது பேசணும்னு வச்சுக்க உண்டுல நாக்கி போடுவேன். ரெண்டு பேர் மேலையும் அம்புட்டு கடுப்புல இருக்கேன். எங்க பார்த்தாலும் தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் நல்ல விஷயத்துக்காக போய்கிட்டு இருக்கேன், வாய்க்கிண்டாம போயிரு. ஆ, இவங்க நல்ல விஷயத்துக்கு போறாங்கன்னா அப்ப நாம மட்டும் எதுக்கு போறோம்? நாங்களும் நல்ல விஷயத்துக்காக தான் போறோம். பாப்பா அப்படியே போற வழியில ஏதாவது வண்டி வந்து இடிச்சு அப்படியே ஒரே தான் போயிருவேன். பாத்தீங்களாங்க அந்த கிழவி என்ன பார்த்து என்ன வார்த்தை சொல்லுதுன்னு?
ஏய், சோத்துக்கே வழி இல்லாம இருக்கிறதுக்கு இடம் இல்லாம நீயே வந்து ஒண்டிக்கிட்டு இருந்திருக்க. ஒண்டி கொடுத்தன நடத்துற உனக்கே எம்பிட்டு திமிரு. நான் சொந்த வீட்டுல இருக்க எங்களுக்கு எம்பிட்டு திமிரு இருக்கும். வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுவிட்டு உன் வேலையெல்லாம் என்கிட்ட கட்டணும்னு வச்சுக்க, ஒட்ட நறுக்கி போடுவேன்.
பாருங்க மாமா, என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவங்க என்ன உங்க வீட்ல வந்தாங்களா? சொல்லுங்க பாப்பா. எங்க வீட்ல தான் இருக்காங்க. என்னமோ உங்க வீட்டுக்கு சோத்துக்கு வந்த மாதிரி அத்தைய அப்படி பேசுறீங்க?
நீ ஏன் சோத்துக்கு வழி இல்லாம தானே இங்க வந்து உட்காந்து சுரண்டி தின்னுகிட்டு இருக்க. நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது, சரியா? உன்னையெல்லாம் நான் மதிக்கிறதே கிடையாது.
பாருடா, அண்ணேன்னு பார்க்க மாட்டேன். உனக்கு அம்புட்டு தான் மரியாதை சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதையே போயிரு. ரோட்ல போறவங்களை இழுத்து நின்று வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கியே நீ. இந்த உன்னை சேர்த்து வச்சிருக்க பாரு. அதனால நீ பாரு எந்த நிலைமைக்கு போப் போறேன்னு. குழிக்குள்ளதான் இறங்க போற.
பத்தஞ்சு காசை பார்த்தோனையும் வாய் அப்படித்தான் போகும்.
ஏங்க இது குடும்பமாங்க? அவன் என்னமோ நம்ம புள்ளைய போட்டு அந்த அடி அடிக்கிறான். இதுங்க ரோட்லயே வச்சு நாலு பேர் பாக்குறாங்க வைக்கிறாங்க, ஒரு இது கூட இல்லாம இப்படி பேசுதுங்க. இதெல்லாம் என்னங்க குடும்பம்? C C C C, ரொம்ப அசிங்கமா இருக்குங்க. அசிங்கத்தை பத்தி எல்லாம் பேசுற பத்தியா, நீ அதுவும் பேசுற பத்தியா, அதுதாண்டி எங்களுக்கே அசிங்கமா இருக்கு.
ஏ கிழவி,
ஆமா நான் கிளவி, இவன் கோமரன். போடா சொட்ட பயல. பாரு, என் புருஷன் ஏதாவது பேசுனா ஆஞ்சு விடுவேன் ஆஞ்சு. வாடி பாப்பா வா, ஒத்தை கொத்த வச்சுக்கோமா வா. பாக்கிறதுக்கு தாண்டி வயசான மாதிரி இருப்பேன், பத்து ஊர் எதிர்த்து வந்தாலும் எல்லாத்தையும் மிதிப்பேன். வா வா வா. என்னங்க இது என்னங்க பச்சாரி மாதிரி பேசுது?
உங்ககிட்ட நமக்கு என்ன பேச்சு? வா நீ நம்ம போவோம்.
ஏன்னா நான் மனுஷனா கூட மதிக்கிறது இல்ல, போயிரு.
ஏ போ அங்கிட்டு.
இருங்கடி இருங்க, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்க குடும்பத்தையே அடக்குறேன். எங்களை நீ அடக்கிறதுக்கு முன்னாடி நீ கீத அடக்கமாயிராத போ. வந்துட்டான் இப்பதான். நம்ம பாட்டுக்கு செவனேன்னு போய்கிட்டு இருக்கோம், நம்மள நிறுத்திவிட்டு நக்கல் பேசிவிட்டு பாருங்க எப்படி பேசிட்டு போறான்னு. ஆ விடுமா, இதுங்களெல்லாம் விலகி போறதுதான் நல்லது. நானே போய் வம்பிழுத்துக்கிட்டு இருந்தேன் வலியக்க வலியக்க வந்து வம்பிழுத்து போட்டு பேசுறான் பேச்சு பாரு. இவனே என்னமோ சொந்த காசு போட்டு சொந்த வீடு வாங்கினா, பங்கஜ பத்து லட்சத்தை கொடுத்ததுல தானே இவன் வீடு வாங்கியிருக்கான். பாரு பாரு, பங்கஜ கிட்ட போய் சொல்லி ஏத்தி விட்டு அந்த வீட்டை புடுங்க வைக்கிறேன். இவனை நடுத்தரவுல நான் நிறுத்தாம விட மாட்டேன். என்னையவே ஒண்டி சோறுனா பாரு, ஒண்டி கொடுத்தன காரி இவனை ரோட்டுக்கு இழுக்கிறானா இல்லையான்னு.
ஏன் இந்த வீடு தான் அப்படியே நிறுத்து, அப்படியே போகாம. யோ சொட்டை, அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்காத, இறங்கு.
கொஞ்ச நேரம் வண்டியில உட்காந்து சந்தோஷமா வர விட மாட்டியே. இறங்கு இறங்கு இறங்குன்னு.
வீடு வந்துருச்சு, இறங்கு. மணி ஆயி போச்சுல, அதெல்லாம் இறக்கி வைக்கணும்ல.
ஆ இறங்குறேன் இறங்குறேன். அப்பா உடம்பெல்லாம் வலிக்குது சாமி.
ஆமா, இவர் வேலை செஞ்சு கிழிச்சிட்டாரு, உடம்பெல்லாம் வலிக்கிறது. நான் அங்க இங்க அலைஞ்சு திரிஞ்சு மளிகை ஜாமான்லாம் வாங்கினது நானு. ஒரு இடத்துல உக்காந்து வெயில் அடிக்குது வெயில் அடிக்குதுன்னு இருந்துட்டு பார்த்தா உடம்பு வலிக்குதம்மா உடம்பு.
ஆனா உனக்கு காலையும் கையும் நீட்டிடுற.
சரி சரி இறக்கி விடு.
அப்படியே வா.
வா வானா எப்படி கைய புடி, இங்க வா.
அமுதா, அந்த காலத்துல எல்லாம் ஹீரோயினி மேல இருந்து இறங்குறதுன்னா ஹீரோ அப்படியே தாங்கி பிடிப்பாங்களாம். அந்த மாதிரி நீ குதிக்கிறியா? நான் வேணா தாங்கி பிடிக்கவா?
நான் குதிச்சோனையும் நீ தாங்கி பிடிப்பியா இல்ல இடுப்பெலும்பு ஒடியணும்னு நீ ஓடி போவியான்னு எனக்கு தெரியும்டி. இறக்கி விடு.
இப்படி உசாரா இருந்தா எப்படிதான் இவளை நம்ம வழி கொண்டு வர்றது?
வலிக்கையும் கொண்டு வரேன் கிளிக்கையும் கொண்டு வரேன், என்னை இறக்கி விடு, அது போதும்.
கையில் மித்தக்கும் கண்டவாணி, கையும் காலும் முளைச்ச காத்தாணி, கைய கணக்குறியடி.
எருமை எருமை, கையை மிதக்குது காலு மிதக்குதுன்னு சொல்லி இப்படி கீழே தள்ளி விட்டிய எருமை மாடே.
படத்துல வர ஹீரோயினி மாதிரி உன்னை தூக்கலாம் நினைச்சேன். ஆனா நீ காத்து மாதிரி இருப்பான்னு பார்த்தா கையும் காலும் முளைச்ச பண்ணி மாதிரி இருப்பான்னு நான் எனக்கு கனவா கண்டேன். போன கண கணக்கரடி ஆத்தோ.
இவன் ஒரு ஆளுன்னு இவனோட வந்த மாதிரி என்ன சொல்லணும்?
ஐயோ, இவளை இறக்குறேன்னு போய் என்ன இறக்கிட்டு போயிட்டாளே. ஆமா, ஏன்டா டிரைவர் இங்க எம்புட்டு பெரிய அமளி திமிளி நடக்குது, கொஞ்சமாவது காதுல வாங்குறியா நீ?
ஊரா வம்பு நமக்கு எதுக்கு?
ஆத்தி எப்படி இருக்கானுங்க பாரு. ஆமா,
எல்லாம் தலையெழுத்து. தினமும் இதுக்கு ஊட்டவும் கழுவவும் இது துணியை துவைக்கவுமாவே இருக்கு. நாளையிலேருந்து இதுக்கு ஒரு நேரம் தான் பால் கொடுக்கணும். சும்மா கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் யூரின் போய்கிட்டே இருக்கு. போதாத குறைக்கு போய் தொலைறது துணியெல்லாம் நாரி போய் கிடக்குது. எத்தனை தடவை தான் அலசி அலசி போடுறது? டெய்லியும் கழுவி கழுவி எனக்கு போதும் போதும் ஆகுது. ஐயோ, கீழே ஊத்தலான்னு பார்த்தா இதுங்க மேல ஊத்திட்டனே. உனக்கு என்ன கண்ணு தெரியாதா? ஆள் போறவங்க மேல தண்ணியை ஊத்துற. நான் ஒண்ணும் வேணும் ஊத்தல, தெரியாம ஊத்திட்டேன். தெரியாம மேல ஊத்துவியா? இது என்ன நம்ப சொல்றியா? இப்ப என்ன, எங்கேயோ இருக்க வேண்டியது இங்க வந்து நடந்து போய்கிட்டு இருந்தீங்கன்னா என் வீட்டு வாசல்ல நான் ஊத்துனேன். உங்களை யார் என் வீட்டு வாசல்ல நடக்க சொன்னது? என்ன பேசிட்டு இருக்க? நான் என்ன உங்களையா பேசுனேன்? ரொம்ப ஆணவத்துல ஆடாத. ஒரு காலத்துல எப்படி இருந்தேன்னு நினைச்சு பாரு. எல்லாத்தையும் மறந்துடாத. அதேதான் நீங்களும் எப்படி இருந்தீங்கன்னு மறந்துடாதீங்க. கொஞ்சம் காசு வந்து கண்ணை மறைச்சோனையும் அதெல்லாம் நான் வரவும் உங்க வீட்டுக்கு வந்த பிச்சை. ஏய், உனக்கு என்ன தைரியம் இருக்கும்? என்னையவே அடிக்கிறியா? இன்னைக்கு இருடி, உன் கைய முறிச்சு போடுறேன். நானும் பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்க. உனக்கு மட்டும் தான் வாய் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லாத்துக்கும் இருக்கு. எல்லாம் இருந்தும் அடக்கிக்கிட்டு இருக்கேனா? எல்லாம் நீ என் தம்பி கூட வாழணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் ஓவரா ஆடுற. உங்க அப்பா என்னமோ எங்களை அப்படி பேசுறாரு, நீ என்னமோ இப்படி பேசிட்டு இருக்க. உன் வீட்டுக்கு நான் வந்தனா? உங்க அப்பா காசுல தான் வந்து தின்னனா? இங்க பாரு, நீ ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க. என் கையை விடு. ஆளாளுக்கு நாங்க என்னமோ ஒண்டி கொடுத்தன வந்து நடத்திட்டு இருக்கோம். ஒண்டி இருக்கிறோம் ஒண்டி இருக்கிறோம் சுரண்டி திங்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்னத்த நாங்க சுரண்டி தின்னோம் நீங்க பாத்தீங்க? உனக்கு தெரியுமா தெரியாதா? நாங்க அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே நாங்க வீட்டுக்கு வாங்கி போட்டுட்டு தான் இருக்கிறோம். போதாத வரைக்கும் அந்த வீட்டுல எல்லா புழுக்க வேலையும் நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி இருக்குது. அப்படி இருந்தும் நீயும் உங்க அப்பனும் என்னமோ நாங்க ஒண்டி இருக்கிறோம் ஒண்டி இருக்கிறோம்னு சொல்றீங்க. உங்க வீட்டுல நான் வந்து காசு கேட்டனா? இல்ல உங்ககிட்ட தான் காசு கொடு காசு கொடுன்னு நான் ஏதாவது கேட்டனா? பொறுத்து போய்கிட்டு இருந்தேன். என்னைய பொங்கி எல்லாம் வச்சிடாத சொல்லிட்டேன். இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க. நீ என்னமோ ஆணவத்துல ஆடிட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதையா இருந்தா வாழணும்னு நினைச்சீன்னா வாழு. அதை விட்டுப்புட்டு இந்த மாதிரி எகத்தாலும் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் யாருன்னு காட்ட வேண்டியது வரும். பொறுத்து போறேன்றதுக்கோசரம் நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, நான் வாய மூடிட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா? ஏமா நாலு பேர் பாப்பாங்க, கம்முனு விடு, கையை விடு. ஆட்டா பாத்துட்டு போட்டுமா, இவ லட்சணம் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியட்டுமே. ஒண்டி இருக்கிறேன் ஒண்டி இருக்கிறேன் ஒண்டி கொடுத்து நான் நடத்துறேன். எத்தனை நாள் நானும் பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். நான் அந்த வீட்டுல இருந்து வளர்ந்தவ, நீ இப்பதான் வந்த. உனக்கே இவ்வளவு உரிமை இருக்கும்போது எனக்கு அந்த வீட்டுல உரிமை இல்லாம எப்படி போகும்? என் குடும்பம் வாழ்றதுக்கு அந்த வீட்டுல என்ன உரிமை இல்லாம போகும்? நீ நல்லா இருக்கணுன்றதுக்கோசரம் நான் வீட்டை விட்டு போலான்னு கூட நினைச்சேன். ஆனா நீ இந்த அளவுக்கு பேசும்போது நான் எதுக்கு போகணும்? நீ யாருன்னு நீ காட்டுறல, இனிமே பாரு நான் யாருன்னு காட்டுறேன். நாத்தனாரா நான் உன்னை நினைக்காம கூட பிறந்த தங்கச்சியா ஒரு தோழியா நினைச்சு உன்கிட்ட எவ்வளவு மனசு விட்டு பேசியிருப்பேன்.
எவ்வளோ விஷயம் நாமெல்லாம் இருந்திருப்போம், அதெல்லாம் மறந்துட்டு உன் இஷ்டத்துக்கு நீ ஆடுவ. நான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அமைதியா போவேன் நினைச்சியா? உமா யாருன்னு உனக்கு இனிமே தெரியும்டி. நாத்தனார் கொடுமைன்னு இதனால வரைக்கும் நான் காட்டினதில்ல, இனிமே நீ பாப்ப. உன் வீட்டுல வந்து வாழ்ந்தா தானே உன் தம்பியே நான் டைவர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். முதல்ல கையை விடு. பண்ணு பண்ணுன்றேன். நீ பண்ணிட்டு இந்த வீட்டுல நிம்மதியா இருந்துருவியான்னு நான் பாக்குறேன். எம்மடி எம்மடி விடு விடு. நல்ல விசேஷத்துக்கு வந்துட்டு இதுங்க கிட்ட எல்லாம் எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு? நம்ம விசேஷ வீட்டுக்கு போவோம். கம்முன்னு கையை விடு. உன்னையெல்லாம் பாவம்னு விடுறேன், இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்னையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எல்லாம் இளிச்ச வாய் மாதிரி இருக்கா? நீங்க என்ன பேசினாலும் வா அமைதியா வாய மூடிட்டு போறதுக்கு. எனக்கு மனசுன்னு ஒன்று இருக்கு, அந்த மனசுக்கு வலியும் இருக்கு, வேதனையும் இருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் ஒவ்வொன்றையும் விட்டு கொடுத்து போனா உங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா இளிச்ச வாய்த்தனமா இருக்குதா? விடுமா, அவளுக்கு என்ன தெரியும் நம்ம குடும்பத்தை பத்தி? இதையும் தூக்கிட்டு போ. ஏமா இம்புட்டு கோவப்பட்டுப்புட்ட? பின்ன என்னம்மா, பாக்குற எல்லாரும் என்ன எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. நான் அப்பயே உங்ககிட்ட சொன்னேன்ல வேற வீடு பார்த்து போறேன்னு, நீ தான் வேண்டாம் கம்முன்னு இரு கம்முன்னு இருன்னு. இப்ப பாரு, என்னை பாக்குறவங்க எல்லாரும் இதே மாதிரி பேசுறாங்க. என்னமோ நான் சுரண்டி திங்கிறேன் சுரண்டி திங்கிறேன்னு. நான் என்னமா வாங்கினேன்? நீயே சொல்லு பாப்போம். எனக்கு மட்டும் மனுஷன் ஒண்ணு இருக்காதம்மா. பாக்குற எல்லாருமே இப்படியே பேசுறாங்க. அவங்க அப்பா, அவங்க வீட்டுக்கு வந்தவங்க எல்லாரும். என் நிலைமை தான் ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல. எம்மாடி, நம்ம எப்பயும் இதே மாதிரி இருந்துட போறதில்ல. நமக்கும் ஒரு காலம் வரும், அன்னைக்கு நம்மளும் நல்லா இருப்போம். சொந்த வீடு வீடு வண்டி வாசனு. எல்லாரும் இப்படி பேசுறவங்களாம் நாளைக்கு நம்ம கிட்ட கை கொட்டி நிற்பாங்க. நமக்கெல்லாம் இப்போ உள்ளவங்களாம் காசு தான் முக்கியம் நினைக்கிறாங்கம்மா. பணம் காசு இருந்தால் மதிப்பு கூடும், பணம் காசு இல்லையா அவங்களுக்கு நம்மளை செருப்பாக தான் நினைப்பாங்க. அதுக்காகத்தான் சொல்றது வாழ்கிற காலத்தில் சேமிச்சு வைக்கணும்னு. நான் தான் சேமிக்காம விட்டுப்புட்டேன். ஆனால் இப்போதான் புரியுது எல்லாரும் எப்படி எப்படியெல்லாம் யோசிப்பாங்க, எப்படி எப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு. விடு, நமக்கு ஒரு காலம் வரும், அன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். வா நம்ம போகலாம். சரிங்க அத்தை.
அப்படி இல்ல துருவா, நான் பண்ற மாதிரி பண்ணு. டிமுக்கு டிமுக்கு கிமுக்கு கிமுக்கு குபுக்கு குபுக்கு. ஐயோ உனக்கு சொல்லவே தெரியல. டிமுக்கு டிமுக்கு கிமுக்கு கிமுக்கு குபு குபு. ஏய் அம்மா, ஏய் எங்க ஓடுற? ஏய் என்னடா துருவா விளையாடுறீங்களா? சரி சரி சரி. என்ன சொல்றனே ஒண்ணும் புரியலடா எனக்கு. அம்மா என்ன அடிப்பாங்க, நீங்க தான் என்ன பாத்துக்கணும்.
என்ன முதா, என்ன ஆச்சு, ஏன் கத்திட்டு இருக்க?
செக்கா, நானும் இந்த மளிகை சாமான்லாம் வாங்கணும் கடைக்கு போயிட்டு வருவோம்னு பார்த்தா இந்த பையன் பள்ளிக்கூடம் போகாம இங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க லீவை போட்டுப்புட்டு.
என்ன அரவிந்த் அப்படியா?
ஏய் அங்கதான் நிக்கிறியா?
சரி சரி விடு விடு, ஒரு நாள் தானே.
ஏக்கா ஒரு நாள் ஒரு நாள் நாலு நாளா லீவ் போட்டாங்க. சனி ஞாயிறு லீவு, நேத்து லீவு, இந்த இன்னைக்கு என்ன இவன் இவனை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியல என்னால.
ஐயய்ய, என் பொண்டாட்டி எந்த இடத்துல இருக்காலும் அந்த இடத்துல அட்டமலை தான் அடிச்சு வெளுத்து வாங்கும். கைய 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 கையன்னு.
யோ இவனை பள்ளிக்கூடத்துல போய் விட்டுட்டு வான்னு சொன்னேன்ல காலையிலேயே. நம்ம இங்கிட்டு போய் தலையை மறைஞ்ச உடனே இவன் லீவை போட்டுட்டு இங்க சுத்திக்கிட்டு கிடக்குறான். சரி சரி விடு விடு, ஒரு நாள் தானே. நாளைக்கு காது குத்து, நாளைக்கு லீவ் போட்டுக்குவான். உன் இரு வீட்டுக்கு வந்து உன்னை வச்சுக்கிறேன். சரி எல்லாம் வாங்கியாச்சா? ஆ வாங்கியாச்சுக்கா, அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வழியா வாங்கியாச்சு.
எல்லாம் எவ்வளோமாச்சு?
அக்கா இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தாருக்கா மளிகை ஜாமான்லாம் வாங்குறதுக்கு. இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிப்போச்சு. இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா கையில் வச்சிருக்கேங்க.
சரி அதை போங்கிட்டே இருக்கட்டும், ஏதாவது செலவுக்கு ஆகும்.
அமுதா, அப்படியே மாமனுக்கு ஒரு கட்டிங்கு.
அக்கா அப்படியே ஒரு கத்திரி இருந்தா கொடுங்கக்கா, அப்படியே ஒரே தான் கட் பண்ணி விட்டுறேன்.
ஐயோ ஐயோ, சரி சரி இரு, நான் இந்த போய் காப்பி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. இன்னைக்கு ஜாமான்லாம் இங்கே இறக்கி வைக்கிறதா இல்லை அங்கே மண்டபத்தில் சமைக்கிற இடத்துல இறக்கி வைக்கவா அப்படின்னு கேட்க தான் வந்தேன்.
இங்கே வச்சு அப்புறம் மறுபடியும் அங்கே எடுத்துட்டு போகிறதுனா சிரமமாக இருக்கும். கோவில் மண்டபத்திலே இறக்கி வச்சிருங்க.
ஆ சரிங்கக்கா. சரி இருங்க, அந்த காப்பியை குடிச்சிட்டு போகலாம். அட எங்கள் ரெண்டு பேத்துக்கு எதுக்குக்கா தனியாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க? அட அதெல்லாம் ஒன்றும் இல்லாம தான் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வச்சிருக்கேன். வரவங்களுக்கு ஒவ்வொருத்தரா ஊற்றி கொடுத்துட்டு இருக்கேன். இரு எரும மாடு அங்கேயா ஒளிஞ்சுக்கிட்டு நிக்கிற? இவனை என்ன பண்றதுனே தெரியல, என்ன ரகனே தெரியலப்பா. கொஞ்சம் ஆள் தலை மறைஞ்ச உடனே வேலையை காட்டி விட்டுறான். அப்படியே உன் புத்தி அவனுக்கு அப்படியே வந்திருக்குது.
ஆமா, நான் தான் பள்ளிக்கூடம் போகாம இருந்தேன். நீங்க பள்ளிக்கூடம் போய் ஆபீசராவா நீங்க? நீங்களும் போகாம தானே இருந்தீங்க.
என்ன சொல்லு, நீ ஒன்னும் திருந்திராத.
ஆமா, நான் திருந்தி திண்டுக்கல் மாவட்டத்துக்கு ஆபீசரா வர போறேன். போவியா?
போ அங்கிட்டு.
அட நீ போ இங்கிட்டு. அப்பா பாப்பா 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 முட்டியலப்பா, தலையே வலிக்குது.
இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் கண்மணி மற்றும் ஒரு சில நேம் சொல்ல சொல்லியிருக்காங்க. அவங்க யாருன்னா யக்ஷிதா, சம்யுக்தா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.